Hello all, welcome to the Kalvi T V channel. This is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focusing on the upcoming R R B examinations. And இதுக்கு முன்னாடி செஷன்ஸில் வந்துட்டு நம்ம ஜியாகிரஃபியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் இந்த செஷன்லேயும் ஜியாகிரஃபியோட previous year questions mainly focusing on Indian physiographic டிவிஷன்ஸில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி செஷனில் வந்துட்டு மவுண்டெயின்ஸ் நம்ம முடித்தோம், அண்ட் then plateaus முடித்தோம், ரிவர் சிஸ்டம் வந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அதெல்லாம் நம்ம முடிச்சிருந்தோம். அண்ட் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பாசஸ் வந்துட்டு பாதி பார்த்துருந்தோம், அதோட கண்டினியூவேஷன் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் செஷனில் வந்துட்டு ஜம்மு காஷ்மீரில் வந்து முக்கியமான பாசஸ் பார்த்தோம். என்னென்னா ஒன்று வந்து பனிகல் பாஸு, பிர்பஞ்சல் பாஸு, அடுத்து வந்துட்டு ஜோஜிலா பாஸ் பார்த்தோம். பனிகல் பாஸ் வந்துட்டு ஜம்முவையும் காஷ்மீர் வேலியையும் கனெக்ட் பண்ணுற பாஸ். பிர்பஞ்சல் பாஸ் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலி இம்பார்ட்டன்ட் பாஸ்ன்னு பார்த்தோம். காஷ்மீர் வேலியும் பூஞ்ச் அண்ட் ரஜோரி டிஸ்ட்ரிக்ஸ் ஆஃப் காஷ்மீரையும் கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு பிர்பஞ்சல் பாஸ். அடுத்து வந்துட்டு ஜோஜிலா பாஸ் வந்துட்டு காஷ்மீர் வேலியவும் லடாக்கையும், லடாக்கில் உள்ள கார்கில் இந்த ரெண்டு ரீஜியனையும் கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு ஜோஜிலா பாஸ் பார்த்தோம். அடுத்து வந்துட்டு முக்கியமான இது பார்த்தீங்கன்னா லடாக்கில் உள்ள முக்கியமான பாசஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். லடாக்கில் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம் டிரான்ஸ் ஹிமாலயன் மவுண்டன் ரேஞ்சஸ் இருக்குது நம்மளுக்கு. கரக்கோணம், லடாக் அண்டு ஜஸ்கர் ரேஞ்சு நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதில் நம்ம முக்கியமான பாசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அகில் பாஸ். இந்த அகில் பாஸ் வந்துட்டு இந்தியாவையும் சைனாவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸு. அடுத்து மின்டகா பாஸ். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ், இந்தியாவையும் சைனாவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸு. ஆனால் இந்த ரீஜியன் வந்துட்டு இப்போ நம்மக்கிட்ட இல்லை, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருந்துச்சு. ஆனால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கு இருந்த போதும் பாகிஸ்தான்காரவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ரீஜியனை சைனா கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ மின்டகா பாஸ்க்கும் அகில் பாஸ்க்கும் நம்மளுக்கு அது நம்மளோடது தான், ஆனால் அதுக்கு நம்மளுக்கு அக்சஸ் இல்லை. ஸோ இந்த ரெண்டு பாஸுமே they are control by Chinese people, Chinese government. அதுக்கப்புறம் முக்கியமான பாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கரக்கோணம் பாஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரக்கோணம் ரேஞ்சில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சசார் பாஸ், அடுத்து கார்துங்லா பாஸ். இது மூணுமே வந்துட்டு முக்கியமான பாஸ். கார்துங்லா பாஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நூப்ரா வேலி அப்படின்ற ஒரு ரீஜியன், லடாக்கில் இருக்க நூப்ரா வேலியும் லேவும் கனெக்ட் பண்ணுறது. கார்துங்லா பாஸ் வந்துட்டு லேயும் நூப்ரா வேலியும் நூப்ரா வேலியவும் கனெக்ட் பண்ணுறது தான் கார்துங்லா பாஸ். அடுத்து ஹிமாச்சல் பிரதேசில் முக்கியமான பாசஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராலாச்சா பாஸ். பாராலாச்சா பாஸ் வந்துட்டு லடாக்லேருந்து நீங்கள் ஹிமாச்சல் என்ட்ரு ஆகுறீங்க, இல்லை ஹிமாச்சல்லேருந்து நீங்கள் லடாக் போகிறீங்க அப்படின்னா இந்த பாராலாச்சா பாஸ் மூலமாக தான் போக முடியும். பாராலாச்சா பாஸ் வந்துட்டு கனெக்ட்ஸ் லே வித் ஹிமாச்சல் பிரதேஷ். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொக்டங் பாஸ். ரொக்டங் பாஸ் இதுக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம், ஹையஸ்ட் பாஸ் இன் ஹிமாச்சல் பிரதேஷ்னு பார்த்தோம். ஸ்னோ கேட் ஆஃப் ஹிமாச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றதும் பார்த்தோம் ரொக்டங் பாஸ். அடுத்து வந்துட்டு ஷிப்கிலா பாஸ். ரொக்டங் பாஸ் எந்த ரெண்டு முக்கியமான வேலியை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளு மணாலியவும் லிப்புலேக் வேலியவும் கனெக்ட் பண்ணுறது தான் ரொக்டங் பாஸ். அடுத்து வந்துட்டு ஷிப்கிலா பாஸ். ஷிப்கிலா பாஸ் வந்துட்டு ஹிமாச்சல் பிரதேசையும் சைனாவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு pass. Tibetan autonomous region of சைனாவையும் இந்தியாவில் உள்ள ஹிமாச்சல் பிரதேசையும் கனெக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான பாஸ் வந்துட்டு ரொக்டாங் பாஸ். இதில் கார்துங்லா பாஸ் வந்துட்டு ஹிஸ்டாரிக்கலி சில்க் ரூட்டோட ஒரு பகுதியாக இருந்துச்சு. கார்துங்லா பாஸ் சைனாலேருந்து யூரோப் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆன அந்த சில்க் ரூட்டை கார்துங்லா பாஸ் வழியாக தான் போ போயிருக்காங்க. ஸோ ஹிஸ்டாரிக்கலி சில்க் ரூட்டோட ஒரு பகுதியாக இருந்த பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கார்துங்லா பாஸ். அடுத்து பாராலச்சா பாஸ் பார்த்துட்டோம், இதோட ஹிமாச்சல் பிரதேஷோட என்ட்ரின்னு பார்த்துட்டோம். ஹிமாச்சல் பிரதேஷோட ஸ்னோ கேட் வந்து ரோக்டாங் பாஸ் பார்த்தோம். அடுத்து ஹிமாச்சல் பிரதேசையும் டிபெட்டியன் அட்டானமஸ் ரீஜனை கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு ஷிப்கிலா பாஸ் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து முக்கியமான பாசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகாண்டில் இருக்க மனா பாஸ் அண்டு லிப்புலேக் பாஸ். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ். லிப்புலேக் பாஸ் வந்துட்டு சைனா, இந்தியா, நேபாள் இந்த மூணு கண்ட்ரியோட ட்ரை ஜங்ஷனில் இருக்கிறது தான் லிப்புலேக் பாஸ். அடுத்த ஹிமாலயன் ஸ்டேட்டான சிக்கிமில் வந்துட்டு மூணு பாஸ் வந்துட்டு இருக்கும். அதில் ரொம்ப ரெண்டு முக்கியமான பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதுலா பாஸ். நதுலா பாஸ் இப்போ தான் பார்த்தோம், சிக்கிமையும் சைனாவையும் கனெக்ட் பண்ணுது. And it's a highest motorable road in motor motorable pass in world. உலகத்தில் வந்துட்டு ஒரு ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸ் பாஸாக நதுலா பாஸ் இருக்குது. அடுத்த முக்கியமான பாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜிலிப்லா பாஸ். அடுத்து ஹிமாலயன் ஸ்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அருணாச்சல் பிரதேஷ்க்கு போயிடலாம். அருணாச்சல் பிரதேசில் முக்கியமான பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போம்டிலா பாஸ், திப்பு பாஸ். திப்பு பாஸ் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மியான்மர், சைனா, இந்தியா இந்த மூணு கண்ட்ரிஸோட ஒரு ட்ரை ஜங்ஷனில் இருக்கிறது தான் திப்பு பாஸ். ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம வந்து முக்கியமான பாசஸ் என்னென்னு பார்த்தோம், அது எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குன்னு பார்த்தோம், எந்த ரெண்டு ரீஜன்ஸ்க்கு நடுவில் அது கனெக்டிவிட்டி ஆக்ட் ஆகுது அப்படின்றதை நம்ம பார்த்துட்டோம். இதை வச்சு அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கணும். Which of the following places is not correctly matched with the pass located? எது வந்துட்டு not correctly matched அப்படின்னு கேட்குறாங்க. பனிகல் பாஸ் பிர்பஞ்சல், அதாவது பிர்பஞ்சல் ரேஞ்சில் இந்த சைடு மவுண்டன் ரேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து பாசஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மவுண்டன் ரேஞ்சஸில் எந்தெந்த பாஸ் வந்துட்டு எந்த பாஸ் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பனிகல் பாஸ் வந்துட்டு நம்ம எங்கன்னு பார்த்தோம். Banihal pass is located in Jammu and Kashmir. இது வந்து பிர்பஞ்சல் ரேஞ்சில் தான் இருக்குது, இது கரெக்டு. ஜிலிப்லா பாஸ் ஜாஸ்கரில், ஜிலிப்லா வந்துட்டு சிக்கிமில் இருக்குது. ஆனால் இவங்க ஜாஸ்கர்னு சொல்லியிருக்காங்க. ஜாஸ்கர் மவுண்டன் ரேஞ்ச் வந்துட்டு டிரான்ஸ் ஹிமாலயன் மவுண்டன் ரேஞ்சஸான லடாக்கில் இருக்குது. ஸோ இது தப்பு. அடுத்து ஜோஜிலா பாஸ் கிரேட்டர் ஹிமாலயாஸ், இது கரெக்டு. ஏன்னா ஜோஜிலா பாஸ் வந்துட்டு கிரேட்டர் ஹிமாலயாஸோட ஒரு மவுண்டன் ரேஞ்சில் தான் ஜோஜிலா பாஸ் இருக்குது. அடுத்து Khardungla pass Ladakh mountain ranges. Khardungla pass எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இது லடாக் மவுண்டன் ரேஞ்சஸில் தான், சாரி கார்துங்லா இங்கே இருக்குது. லடாக் மவுண்டன் ரேஞ்சஸில் தான் கார்துங்லா பாஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு தப்பான ஆன்சர் வந்துட்டு ஜிலிப்லா ஜஸ்கர். ஜஸ்கர் ரேஞ்ச் வந்துட்டு லடாக்கில் இருக்குது, ஜிலிப்லா வந்துட்டு சிக்கிமில் இருக்குது. ஸோ எந்த பாஸ் எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்றத வச்சே நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு போட்டுடலாம். Jelep La is not in Zanskar, it is between East Sikkim and Tibet. Banihal pass is in Pir Panjal, Khardungla is in Ladakh range. Okay, அடுத்த question, which of the following is not one of the three business check post between India and China? India China business check போஸ்ட்னா நம்ம பாஸ் பாஸை தான் சொல்கிறாங்க. அதாவது இந்தியா சைனாவுக்கு நடுவில் இல்லாத பாஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. லிப்புலேக் பாஸ் இந்தியா சைனாக்கு நடுவில் இருக்குது. நதுலா பாஸ் இந்தியா சைனாக்கு நடுவில் இருக்குது. ஷிப்கிலா பாஸ் இந்தியா சை சைனாக்கு நடுவில் இருக்குது. கைபர் பாஸ் தான் இந்தியா சைனாக்கு நடுவில் இல்லை. கைபர் பாஸ் அப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it connects Pakistan and Afghanistan. எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து குஷ் மவுண்டன் ரேஞ்சஸில் வந்துட்டு இந்த கைபர் பாஸ் இருக்குது. Hindu Kush mountain ranges. Khyber Pass is on in Pakistan Afghan border. Trading post for India China are Lipulekh, Nathula and Shipki La pass. Khyber கணவாய் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ளது. இந்தியா சீனா வர்த்தக நிலையங்கள் லிப்புலேக், நதுலா மற்றும் ஷிப்கிலா ஆகும். அடுத்து which of the following pass connects Sikkim with China? சிக்கிமையும் சைனாவையும் connect பண்ணுற பாஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்கிம்லேயே நம்ம ரெண்டு முக்கியமான பாஸ் பார்த்தோம். ஒன்று வந்துட்டு நதுலா பாஸ், இன்னொன்று வந்துட்டு ஜிலிப்லா பாஸ் பார்த்தோம். அதில் Nathula Dar pass. Nathula pass is located on the old Silk Route which connects Sikkim to China, Tibet Tibet autonomous region. அடுத்த question, which of the following mountain passes forms the tri junction of India, China and Myanmar? India, China மற்றும் மியான்மர் மூன்று நாடுகளுக்கு நடுவில் ஒரு ட்ரை ஜங்ஷனாக இருக்கிற பாஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்தோம் திப்பு பாஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசில் இருக்குது.
அருணாச்சல் பிரதேசில் இருக்க திப்பு பாஸ் தான் இந்தியா, சைனா, மியான்மர் மூணு நாடுகளுக்கு நடுவில் உள்ள ஒரு ட்ரை ஜங்ஷனாக ஆக்ட் ஆகுது. இந்தியா, சீனா மற்றும் மியான்மர் ஆகிய மூன்று நாடுகளின் முச்சந்தி எல்லையை உருவாக்கும் மலை கணவாய் எது? இது வந்துட்டு Dipu pass. Dipu Pass forms the tri junction of India, China and Myanmar. It is situated in Arunachal Himalayas. Arunachal பிரதேசில் இருக்க ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸில் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் திப்பு பாஸ் இருக்குது. இங்கே மியான்மர், சைனா, இந்தியா மூன்று நாடுகளுக்கு நடுவில் ஒரு ட்ரை ஜங்ஷன் ஆக்ட் ஆகிறது தான் இந்த திப்பு பாஸ். ஸோ இன்னும் க்ளோசர் லுக் எடுத்தோம்னா இதுதான் அருணாச்சல் பிரதேஷ், இது வந்துட்டு பூட்டான், இது வந்துட்டு அருணாச்சல் பிரதேஷ், இது சைனா. ஸோ சைனாவுக்கும் மியான்மருக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் உள்ள ஒரு ட்ரை ஜங்ஷன் வந்துட்டு இந்த Dipu pass. Which of the following is not a Himalayan mountain pass connecting Uttarakhand and Tibet? உத்தரகண்டுக்கும் திபெத்துக்கும் நடுவில் இல்லாத மவுண்டன் பாஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உத்தரகாண்டில் இருக்கிற மவுண்டன் பாஸ் என்னென்னது? மனாஸ் பாஸ் பார்த்தோம், மங்ஷா தூரா பாஸ் பார்த்தோம், நிதி பாஸ். ஸோ ஷிப்கிலா பாஸ் தான் உத்தரகாண்டுக்கும் சைனாவுக்கும் நடுவில் இல்லாத பாஸ். ஸோ ஷிப்கிலா பாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில் இருக்குது. Shipki La Pass connects Himachal Pradesh with Tibet. Mana, Niti, Mangsha Dura are in Uttarakhand. So நீங்கள் இந்த கொஷினை வந்து படிக்கும்போது என்ன ப பண்ணணும் அப்படின்னா, ஒன்று இதை எது தப்பு கொடுத்துற கொஷின்லேருந்து நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஷிப்கிலா பாஸ் வந்துட்டு உத்தரகாண்டில் இல்லை, ஹிமாச்சல் பிரதேசில் இருக்குது. ஸோ ஹிமாச்சல் பிரதேசில் இருக்க அடுத்த முக்கியமான பாசஸ் என்னென்னன்றதை நம்ம நோட் பண்ணிக்கணும். Mana pass, Niti pass and Mangsha Dura pass, இது மூணுமே வந்துட்டு உத்தரகாண்டில் உள்ள passes. Karakoram Pass, the mountain pass which lies between India and China is in close proximity to. Karakoram pass வந்துட்டு இந்தியாவுக்கு சைனாவுக்கு நல்லா இருக்குது. இது எதுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்கிலா, பதான்கோட்டா, தவாங்கா, ஸ்ரீநகரா. பதான்கோட் வந்துட்டு பஞ்சாபில் இருக்குது, தவாங் கிடையாது, ஸ்ரீநகரும் கிடையாது. It is nearer to Kargil. Karakoram Pass வந்துட்டு கார்கில் கிட்ட இருக்குது. So Karakoram Pass is located in Kargil region. It connects India and China and means black gravel. So Karakoram அப்படின்றதுக்கான மீனிங் வந்துட்டு பிளாக் கிராவல் அப்படின்னு அர்த்தம். கரக்கோணம் கணவாய் கார்கில்லில் அமைந்துள்ளது. இது இந்தியா மற்றும் சீனாவை இணைக்கிற இணைக்கிறது மற்றும் இது கருப்பு சரளை என்று பொருள்படும். So which pass is also known as black gravel அப்படின்னு கேட்டாங்கன்னா கரக்கோணம் பாஸ். பேர்லேருந்தே சொல்கிறான், கரக்கோணம், கருப்பு, கரும், கரும் சரளை. அடுத்த question, which of the following is an important mountain pass in the Western Ghats mountain range? So இப்போ வந்துட்டு பெனின்சுலா பிளாட்டியூஸில் உள்ள முக்கியமான பாசஸ் பார்க்கலாம். வெஸ்டர்ன் காட்ஸ் மவுண்டன் ரேஞ்சில் உள்ள முக்கியமான pass that connects Nilgiri Hills to north and Anamalai Hills to south. So நார்த்தில் நீலகிரி ஹில்ஸையும் சவுத்தில் ஆனைமலை ஹில்ஸையும் கனெக்ட் பண்ணுற அந்த முக்கியமான பாஸ் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்துட்டு தால்காட் பாஸ் வந்துட்டு கிடையாது, ஏன்னா இது வந்து மத்திய பிரதேசில் இருக்குது. கோரன் பாஸ் கிடையாது, போர் பாஸ் கிடையாது, பால்காட் கேப். இந்த பால்காட் கணவாய் தான் வெஸ்டர்ன் காட்ஸில் உள்ள ஒரு முக்கியமான மலை கணவாய். நீங்கள் கோயம்புத்தூர் போனீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பாலக்காடு போகும்போது இந்த மலைக்கணவாயை தான் கிராஸ் பண்ணி போவீங்க. வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு கண்டினியூஸாக உள்ள வெஸ்டர்ன் காட்ஸில் ஒரு கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதர்ன் ஸ்டேட்ஸில் உள்ள வெஸ்டர்ன் காட்ஸில் ஒரு கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பால்காட் கேஸ் கேப் தான். இந்த பால்காட் கேப் வந்துட்டு ஒரு கல்ச்சுரல் டிவைடாக மட் ஒரு கல்ச்சுரல் இன்டெகிரிட்டியாக மட்டும் இல்லாமல் ஒரு எக்காலஜிக்கல் டிவைடாகவும் ஆக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்படி தான் இருக்குது சவுத்து பெனின்சுலார் இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது, இங்கே நீலகிரிஸ் இருக்குது, இங்கே ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்து இப்படி நீலகிரிஸில் ஜாயிண்ட் ஆகுது. இந்த நீலகிரிஸ்க்கு கீழே வந்துட்டு இந்த பால்காட் கேப் இருக்கும். இப்போது இது ஒரு எக்காலஜிக்கல் டிவைடு, இது இது ஒரு எக்காலஜிக்கல் ரீஜியன் ஆயிடுது, இதுக்கு மேலே உள்ளது ஒரு எக்காலஜிக்கல் ரீஜியன் ஆயிடுது. இது ஏன் எக்காலஜிக்கல் டிவைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு உள்ள யானைகள் மற்றும் புலிகள், டீப் ஃபாரஸ்டில் உள்ள மோ அனிமல்ஸ் வந்துட்டு இந்த பாஸை தாண்டி இந்த சைடு போக முடியாது. போக முடியாதுன்னா மேக்ஸிமம் போகாது. அதே மாதிரி இங்கே உள்ள யானைகள் வந்து இந்த பாஸை தாண்டி கீழே வராது. இது வந்துட்டு மனிதர்கள் வந்துட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு பாஸாக இருக்குது. க கோயம்புத்தூரையும் இந்த சைடு பாலக்காட்டையும் கோயம்புத்தூர் பிளாட்டியும் மைசூர் பிளாட்டியும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸ் அப்படின்னா இதுதான் பாலக்காட் பாஸ். பால்காட் பாஸ் வந்துட்டு பாலக்காடு பாலக்காடையும் கோயம்புத்தூரையும் கனெக்ட் பண்ணுது. பாலக்காடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பிளாட்டியூவில் இருக்குது. Palghat Gap is located between Nilgiris and Anamalai hills connecting Kerala and Tamil Nadu. முக்கியமான பாசஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பாசஸ் வந்துட்டு இப்போது இப்படி தான் வெஸ்டர்ன் காட்ஸ் ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கீழே இருக்கிற ஒரு முக்கியமான பாஸ் ஒரே ஒரு பாஸ் தான் இருக்குது, அது வந்து பால்காட் கேப். இந்த சைடு கோயம்புத்தூர் இருக்கும், இந்த சைடு பாலக்காடு இருக்கும். ஸோ தமிழ்நாடையும் கேரளாவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸ் அப்படின்னா பால்காட் பாஸ். அடுத்து முக்கியமான பாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு போர்காட் பாஸ். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ். இது வந்து மும்பையும் பூனேவும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸு. அடுத்து வந்துட்டு நானேகாட் பாஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ். அசிர்கார் பாஸ் வந்துட்டு விந்தியன் மவுண்டைன் ரேஞ்சஸில் வந்துட்டு இருக்குது, இதுவும் ஒரு முக்கியமான பாஸ். அடுத்த question, which of the following passes is located at the crest of the Western Ghats and connects Mumbai with Pune? இந்த கேட்டிருக்காங்களா? மும்பையும் பூனேயும் கனெக்ட் பண்ணுற பாஸ் எது அப்படின்னு கேட்டால் அதுதான் போர்காட் பாஸ். அசிர்கார் பாஸ் பார்த்தோம் நம்ம விந்தியன் மவுண்டன் ரேஞ்சில் இருக்குது. அம்பாகாட் பாஸ் வந்துட்டு இங்கே வராது, ஆனால் இதுவும் மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு பாஸ் தான். ஸோ ஆன்சர் வந்துட்டு Bhorghat pass. Bhorghat pass connects Mumbai and Pune. Ambaghat pass connects Ratnagiri and Kolhapur. ரத்னகிரியும் கோலாப்பூரையும் connect பண்ணுறது அம்பாகாட் பாஸ்.
அடுத்து which of the following passes connect Srinagar and Leh? ஸ்ரீநகரையும் லே, லடாக்ல உள்ள ரே லேவும் கனெக்ட் பண்ணுற பாஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீநகர் மற்றும் லேவை இணைக்கும் கணவாய் எது? ஜோஜிலா பாஸா, பாரா பாராலா பாஸா, நத்துலா பாஸா, ஜெலிப்லா பாஸா? ஆன்சர் வந்துட்டு ஜோஜிலா பாஸ். ஜோஜிலா பாஸ் தான் லேவையும் ஸ்ரீநகர், காஷ்மீர் வேலியில் உள்ள ஸ்ரீநகரையும் கனெக்ட் பண்ணுற pass. Zojila pass connect Srinagar and Leh. Baralacha pass வந்துட்டு நம்ம பார்த்தோம், ஹிமாச்சல் பிரதேசோட ஒரு என்ட்ரி. ஸோ லேவையும் ஹிமாச்சல் பிரதேசையும் கனெக்ட் பண்ணும். லே அண்டு ஹிமாச்சல் பிரதேசில் இருக்க மணாலி, ஹிமாச்சல் பிரதேசில் இருக்க மணாலியவும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸ். ஓகே, அடுத்த question, this pass is in the Zanskar border of Hima Jammu and Kashmir. Road from Srinagar to Leh passes through it. It it is formed by the Indus river. Okay, Indus ரிவரோட அரிப்பு, அதாவது அது நீர் வந்துட்டு ஓடிட்டே இருக்கிறதுனால அதோட எரோஷன்னால உருவாகிற ஒரு பாஸ் இது. இது எதை எதை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ் ரிவரால் ஃபார்ம் ஆகிருக்குது இந்த பாஸு. இது வந்துட்டு it is in the Zanskar border of Jammu and Kashmir. Jammu and Kashmir உள்ள ஜஸ்கர் மவுண்டன் ரேஞ்சஸில் இருக்குது. And road from Srinagar to Leh, ஸ்ரீநகர்லேருந்து லேவை கனெக்ட் பண்ணும். இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், ஸ்ரீநகர் காஷ்மீர் வேலியில் இருக்க ஸ்ரீநகரையும் லேவையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜோஜிலா பாஸ். ஓகே, இதில் மூணு ஃபேக்ட் என்னென்னா, இது வந்து இண்டஸ் ரிவரோட எரோஷனல் ஆக்டிவிட்டினால ஃபார்ம் ஆயிருக்குது. இது ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் லடாக்கையும் கனெக்ட் பண்ணுது. இது வந்துட்டு ஒரு இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜஸ்கரோட கிரஸ்டில் இருக்க ஜஸ்கர் பார்டர்னா ஜஸ்கர் மவுண்டைன் ரேஞ்சஸில் வந்துட்டு இந்த பாஸ் அமைஞ்சிருக்குது. ஓகே, ஜோஜிலா பாஸ் is இந்த Zanskar range. It connect Srinagar to Leh. இதோட ஆல்டிடியூட் பார்த்தீங்கன்னா three thousand five hundred and twenty nine meter. இதோட altitude three thousand five hundred and twenty nine meter வந்துட்டு எலிவேஷனில் இருக்குது. இதுவும் ஒரு ஹையஸ்ட் மவுண்டைன் பாஸ் தான். அடுத்த question, Khardungla mountain pass is located in which state or union territory? Khardungla வந்துட்டு எந்த மாநிலம் அல்லது யூனியன் டெரிட்டரியில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பா கேட்குறாங்க. உத்தரகாண்டா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக்கா, அருணாச்சல் பிரதேஷா, நாகாலாண்டா? நாகாலாந்து கிடையவே கிடையாது, அருணாச்சல் பிரதேஷ் கிடையாது. கார்துங்லா வந்து லடாக்கில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இது வந்து நூப்ரா வேலியை வந்துட்டு லேயோட கனெக்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். கார்துங்லா பாஸ் ஜம்மு அண்ட் காஷ்மீரில், உத்தரகாண்டும் கிடையாது. கார்துங்லா மலைக்கணவாய் எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் அமைந்துள்ளது? ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் லடாக். இந்த கொஷின் வரும்போது இது டூ தௌசண்ட் எயிட்டீனில் கேட்ட கொஷின். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மொத்தமாக இருந்துச்சு. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்துட்டு ஒரு தனி ஸ்டேட்டாகவும் லடாக் வந்துட்டு ஒரு யூனியன் டெரிட்டரியாக ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த கொஷினை கேட்டாங்க அப்படின்னா இது வந்து எங்கே அமைஞ்சிருக்கு? லடாக் யூனியன் பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குது. அடுத்த question, Jelep Jelep La and Nathula passes are located in which of the following state? ஜெலிப்லாவும் நத்துலாவும் எந்த ஸ்டேட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னே பார்த்தோம், சிக்கிமில் அமைஞ்சிருக்குது. Nathula and Jelep La passes are located in Sikkim. They provide route to Tibet. சிக்கிமையும் east சிக்கிமையும் திபெத்தையும் connect பண்ணுது. ஈஸ்ட் சிக்கிமையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுறது தான் நதுலா அண்ட் ஜிலிப்லா பாஸ். அடுத்தது, in which of the following northern states is the Goecha La Pass located? Goecha La Pass எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிமில் தான் இருக்குது. பட் நதுலா அண்ட் ஜிலிப்லா அளவுக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான பாஸ் கிடையாது. ஒரு ப்ரீவியஸ் இயரில் இது கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிமில். Goecha La Pass is in located in Sikkim. Okay, உத்தரகாண்டில் மோ லொக்கேட்டாக இருக்க மவுண்டன் பாசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிப்புலேக் பாஸு, நித்தி, மனா, தர்மா, முலிங்லா பாஸ். இது நாலுமே உத்தரகாண்டில் லொக்கேட் ஆகிருக்க பாசஸ்ஸு. ஸோ சிக்கிமில் லொக்கேட் ஆகிருக்க பாசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிலிப்லா, நத்துலா முக்கியமான பாசஸ் பார்த்தோம். கோச்சேலா இப்போ தான் பார்த்தோம். அண்ட் டோங்க்லா பாஸ் இதுவும் சிக்கிமில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ஸ்டேட் அண்ட் அந்த ஸ்டேட்டில் எந்தெந்த பாசஸ் இருக்குது அப்படின்றத தனியாக நோட் பண்ணிட்டு நம்ம ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது நல்லா நம்மளுக்கு மனப்பாடம் ஆயிரும். ஸோ தனித்தனியாக ஸ்டேட்டில் என்னென்ன பாசஸ் இருக்குன்னு திரும்ப ஒரு தடவை பார்த்துருவோம். ஸோ கரக்கோணம் பாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள பாசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ கரக்கோணம் பாஸ் வந்துட்டு கரக்கோணம் ரேஞ்சில் அமைஞ்சிருக்கு. கனெக்ட்ஸ் இந்தியா அண்ட் சைனா, இந்தியாவையும் சைனாவையும் கனெக்ட் பண்ணுது. அடுத்து பிர்பஞ்சல் பாஸ் வந்துட்டு காஷ்மீர் வேலையும் பூஞ்ச் அண்ட் ரஜோரி டிஸ்ட்ரிக்டையும் கனெக்ட் பண்ணுறது தான் இந்த பிர்பஞ்சல் பாஸ். இது வந்துட்டு ஹிஸ்டாரிக்கலி ஒரு இம்பார்ட்டன்ட் பாஸ்ன்னு பார்த்தோம். அடுத்து பனிகல் பாஸ் வந்துட்டு ஜம்மு பிளெயினையும் ஸ்ரீநகரில், அதாவது காஷ்மீர் வேலியில் உள்ள ஸ்ரீநகரையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு இந்த பனிகல் பாஸ், ஜம்மு டு ஸ்ரீநகர். அடுத்து புர்சைல் பாஸ், இது வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி மேப்பில் பார்த்துருந்துருக்க மாட்டோம், பட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்துட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் இருக்குது. அஸ்தோர் வேலி, காஷ்மீரில் இருக்க அஸ்தோர் வேலியும் தியோசாய் பிளெயின்ஸ், லடாக்கில் இருக்க தியோசாய் பிளெயின்ஸையும் கனெக்ட் பண்ணுறது தான் இந்த புர்ஜைல் பாஸ். இது வந்துட்டு ஒரு வேலியவும் ஒரு பிளெயினையும் கனெக்ட் பண்ணுது. இதுக்கு முன்னாடி ஒரு வேலியும் ஒரு பிளெயினையும் கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம், பனிகல் பாஸ் பார்த்தோம். அடுத்து அதுக்கடுத்து வந்துட்டு புர்ஜைல் பாஸ் இருக்குது. அடுத்து பென்சிலா பாஸ், இது it connects Kashmir with Kargil. காஷ்மீரையும் கார்கிலையும் connect பண்ணுறது தான் இந்த பென்சிலா பாஸ். எந்த வழியாக கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் ரேஞ்சஸை கட் பண்ணி கனெக்ட் பண்ணுது, அவ்வளோதான். அடுத்து லே லடாக்கில் உள்ள பாசஸ் வந்துட்டு சங்லா பாஸ், இது வந்து லேயவும் பாங்காங்சோ லேக்கையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணுது சங்லா பாஸ். நம்ம வந்து டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் நடந்துச்சு இந்தியன் ஆர்மிக்கும் சைனீஸ் ஆர்மிக்கும். அப்போது பாங்காங்சோ லேக் வந்துட்டு நாம் அடிக்கடி நியூஸில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாங்காங்சோ லேக்கோட ஒரு பகுதி வந்துட்டு இந்தியாவில் இருக்கும், ஒரு பகுதி வந்துட்டு சைனா சைனீஸ் ஆர்மியால் கண்ட்ரோல் பண்ணப்படுது. ஸோ அந்த லேக்கை நம்ம அக்சஸ் பண்ணணும்னா இந்த பாஸ் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும். எந்த பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்லா பாஸ். அடுத்து Baralacha, also known as the gateway to Ladakh, is located in Connects Lahaul and Ladakh via Zanskar range. அதான் பாராலாச்சா வந்துட்டு ஹிமாச்சல் பிரதேசிலேருந்து இருக்கிற லஹோல் அண்ட் ஸ்பிட்டி வேலியும் ஜஸ்கர் ரேஞ்ச் லடாக்கையும் கனெக்ட் பண்ணுறது வந்து பாராலாச்சா பாஸ். கேட்வே டு லடாக்னு சொல்லுவாங்க, கேட்வே டு ஹிமாச்சல்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு கார்துங்லா பாஸ். கார்துங்லா பாஸ் பார்த்தோம். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான பாஸ், ஓல்டர் சில்க் ரூட்டில் அமைஞ்சிருக்க ஒரு pass. Entry to Nubra valley வந்துட்டு கார்துங்லா பாஸ் மூலமாக தான் நம்மளுக்கு போகும். அடுத்து இம்லி இமிஸ்லா பாஸ், ஜோஜிலா பாஸ். இமிஸ்லா பாஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ்லாம் கிடையாது. அது எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. லடாக்கையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுது. இது வந்து ஹன்லே வேலியில் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அடுத்து ஜோஜிலா பாஸ், இது திராஸ் க அதாவது லடாக்கில் இருக்க திராஸ் செக்ஷனையும் காஷ்மீர் வேலியும் கனெக்ட் பண்ணுறது தான் இந்த ஜோஜிலா பாஸ். அடுத்து தங்லாங்லா பாஸ், இது வந்துட்டு லடாக்கில் இருக்க கியா அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு கனெக்ட் பண்ணுது. அடுத்து ஹிமாச்சல் பிரதேசம் முக்கியமான பாசஸ் நம்ம பார்த்தோம். ரொஹ்தாங் பாஸ் வந்துட்டு பார்த்தோம். ரொஹ்தாங் பாஸ் வந்துட்டு ஹையஸ்ட் மவுண்டன் பாஸ்ன்னு பார்த்தோம். குழு வேலியும் லஹால் ஸ்பீட்டியும் கனெக்ட் பண்ணுது. ஷிப்கிலா பாஸ் பார்த்தோம். இது வந்துட்டு ஹிமாச்சல் பிரதேசையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம். பாராலாச்சா பாஸ் வந்துட்டு லடாக்கையும் ஹிமாச்சலையும் கனெக்ட் பண்ணுது. தெப்சா பாஸ் வந்துட்டு குழுவையும் ஸ்பிட்டி வேலியும் கனெக்ட் பண்ணுறது லெப்சா பாஸ். அடுத்து உத்தரகாண்டில் உள்ள முக்கியமான பாசஸ்ன்னு பார்த்தோம்னா மனா பாஸ், நிதி பாஸ், லிப்புலேக் பாஸ் பாஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஸ். இது வந்து tri junction between Uttarakhand, Nepal and Tibet. அடுத்து Trailis pass between Pindari and Milam valleys. அடுத்து மங்ஷாதூரா பாஸ், முலிங்லா பாஸ். மங்ஷாதூரா பாஸ் இப்போ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நம்ம ஆப்ஷனாக பார்த்தோம். அடுத்து முலிங்லா பாஸ். இதில் முக்கியமான பாஸ்னால் நம்ம லிப்புலேக் பாஸு, அடுத்து நிதி பாஸ், இது ரெண்டையும் பார்த்துக்கணும். அடுத்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லன்னு பார்த்தோம்னா நதுலா பாஸ், ஜிலிப்லா பாஸ், இது ரெண்டுமே வந்து முக்கியமான பாஸ். சிக்கிமையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுறது தான் இந்த நதுலாவும் ஜிலிப்லாவும் பாஸ். அடுத்து போம்டிலா பாஸ் வந்துட்டு அருணாச்சல் பிரதேசையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுது. அருணாச்சல் பிரதேசையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுறது போம்டிலா பாஸ். திப்பு பாஸ் பார்த்தோம், நம்மளுக்கு tri junction between India, China and மியான்மருக்கு நடுவில் ட்ரை ஜங்ஷன் பார்த்தோம். அடுத்து திஹாங் பாஸ் அருணாச்சல் பிரதேசையும் பர்மாவையும் கனெக்ட் பண்ணுறது, அருணாச்சல் பிரதேசையும் மியான்மரையும் கனெக்ட் பண்ணுறது திஹாங் பாஸ். அடுத்து பாங்சாவ் பாஸ், இது வந்துட்டு கனெக்ட்ஸ் அருணாச்சல் பிரதேஷ் வித் ப மியான்மர். அதே தான் திஹாங் பாஸும் பாங்சாவ் பாஸும் அருணாச்சல் பிரதேசையும் மியான்மரையும் கனெக்ட் பண்ணுது. திப்பு பாஸ் வந்துட்டு அருணாச்சல் பிரதேஷ், மியான்மர் அண்டு சைனாவை கனெக்ட் பண்ணுது. ஜிலிப்லா பாஸும் நதுலா பாஸையும் சிக்கிமையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுது. போம்டிலா பாஸை அருணாச்சல் பிரதேசையும் திபெத்தையும் கனெக்ட் பண்ணுது. அடுத்து வெஸ்டர்ன் காட்ஸில் உள்ள முக்கியமான பாசஸ் நம்ம பார்த்தது வந்துட்டு பால்காடு பாஸ். இதுதான் southern region of Western Ghats, southern Western காட்ஸில் உள்ள முக்கியமான பாஸ்ன்னு பார்த்தோம். கோயம்புத்தூரையும் பாலக்காடையும் கனெக்ட் பண்ணுது. இன்னொன்று சொல்லணும்னா நீலகிரிஸையும் ஆனைமுடி ஹில்ஸையும் கனெக்ட் பண்ணுறது இந்த பால்காட் பாஸ் தான். அடுத்து அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டா கேப். இது வந்துட்டு பால்காட் பாஸ் அளவுக்கு ரொம்ப அகலமாக இல்லாட்டினாலும் இது ஒரு மவுண்டன் பாஸ் தான். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்காசி செங்கோட்டை மாவட்டங்களில் இருக்குது. இது தென்காசியவும் அந்த சைடு உள்ள கொல்லம் வேலியவும் கனெக்ட் பண்ணுறது தான் வந்துட்டு ச செங்கோட்டா பாஸ். இதில் வந்துட்டு ஒரு ட்ரெயின் ரூட் இருக்குது நம்மளுக்கு. புனலூர் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இது வழியாக தான் போகும். Connects Madurai and Kottayam. மதுரையிலேருந்து தென்காசி வழியாக கோட்டயம்க்கு போகிறதுக்காக இதுதான் ரூட்டு, வியா செங்கோட்டா அண்டு புனலூர். அடுத்து போர்காட் பாஸ். போர்காட் பாஸ் பார்த்தோம், மும்பையவும் பூனேவையும் கனெக்ட் பண்ணுறது தான் போர்காட் பாஸ். அடுத்து தால்காட் பாஸ் வந்துட்டு மும்பை நாசிக்கையும் கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு தால்காட் பாஸ். அவ்வளோதான். பாசஸ் வந்துட்டு எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குது, எந்தெந்த பாஸ் எந்தெந்த மவுண்டைன் ரேஞ்சஸில் இருக்குது, எந்த ரெண்டு ரீஜியனை கனெக்ட் பண்ணுது, இதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். கிளாஸிஃபை பண்ணி சார்ட் போட்டு எழுதி வச்சிட்டோம்னா திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது நல்லாவே மனப்பாடமாயிரும். அடுத்த டாபிக் வந்துட்டு coastal areas and islands. Which of the following is the largest river island in India? River ஐலாண்ட்லாம் என்ன? ஐலாண்ட் அப்படின்னா சுற்றி தண்ணி இருக்கிறது ஐலாண்டு. அதே இது ரிவருக்கு நடுவில் ஃபார்ம் ஆனால் அது ரிவர் ஐலாண்டு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் வந்துட்டு ஒரு ரிவர் ஐலாண்டு. எந்த ரிவரில் இருக்குது? காவேரியில் இருக்குது. அந்த மாதிரி இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் ரிவர் ஐலாண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு மஜுலி ஐலாண்டு. மஜுலி ஐலாண்டு எந்த ரிவரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ரிவரில் இருக்குது. எங்கே எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சலில். அருணாச்சல் பிரதேசில் உள்ள பிரம்மபுத்திரா ரிவரில் இருக்க ஒரு ஐலாண்ட் தான் மச்சுலி ஐலாண்டு. இது வந்துட்டு largest river island in India. இந்த இந்தியாவின் மிகப்பெரிய ஆற்றுத்தீவு மச்சுலி தீவு. மச்சுலி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. ஹிந்தியில் மச்சுலி அப்படின்னா ஃபிஷ் அப்படின்னு அர்த்தம். Okay, Majuli is the biggest inhabited riverine island. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஹாபிட்டட் ரிவரைன் ஐலாண்ட் அப்படின்னா மக்களால் மக்கள் வசிக்கக்கூடிய ஆற்றுத்தீவு, மக்கள் வசிக்கக்கூடிய ஆற்றுத்தீவு. இப்போ இங்கே ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீரங்கம் வந்துட்டு இன்ஹாபிட்டட் ரிவர் ஐலாண்ட் ஐலாண்டு. அந்த மாதிரி இது லார்ஜஸ்ட் இன்ஹாபிட்டட் ரிவர் ஐலாண்டு இந்தியாவில் இருக்க பிரம்மபுத்திரா ரிவரில் அஸ்ஸாம், பிரம்மபுத்திரா ரிவரில் அஸ்ஸாமில் அமைஞ்சிருக்குது. அஸ்ஸாமில் எந்த ரிவரில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பிரம்மபுத்திரா. காவேரி வந்துட்டு கர்நாடகா தமிழ்நாட்டில் இருக்குது. கிருஷ்ணா வந்துட்டு கர்நாடகா கே ஆந்திராவில் ஓடிட்டுருக்கு. நர்மதா வந்துட்டு அதுவும் வந்துட்டு ஒரு பெனின்சுலா ரிவர் தான். இது மூணுமே பெனின்சுலா ரிவர். இதுதான் வந்துட்டு ஒரு ஹிமாலயன் ரிவர், அஸ்ஸாமில் ஓடு ஓடிட்டுருக்குது. அஸ்ஸாமில் உள்ள பிரம்மபுத்திரா ரிவரில் அமைஞ்சிருக்கிறது தான் மச்சுலி ஐலாண்டு. அடுத்த question, identify the world's largest riverine island formed by Brahmaputra. அதே அதே டாபிக் தான். கொஷின் வந்துட்டு திரும்ப திரும்ப அதுலேருந்து தான் வருது. இது என்ன? மச்சுலி ஐலாண்டு.
ஓகே, இப்போது இதுதான் பிரம்மபுத்திரா ரிவர். திபெத்திலிருந்து அருணாச்சல் பிரதேஷ் வழியாக வந்து அசாம் வழியாக ஓடி போய் பங்களாதேஷ் மூலமாக பே ஆஃப் பெங்காலை கலக்குது. இதில் இந்த ரீஜியனில் வந்துட்டு மஜுலி ஐலாண்ட் இருக்குது. இது வரைக்கும் உள்ள கொஷின்ஸ் வந்துட்டு திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிட்டே இருங்க. இதிலிருந்து நான் சொன்ன மாதிரி சார்ட் போட்டு எந்த ஸ்டேட்டில் எந்தெந்த பாசஸ் இருக்குது, மவுண்டைன் பாசஸ் எந்தெந்த மவுண்டன்ஸில் இருக்குது, அது எந்தெந்த ரீஜன்ஸை கனெக்ட் பண்ணி இருக்குதுன்னு ஒரு நீட்டாக சார்ட் போட்டு மல்டிபிள் டைம்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு மனப்பாடம் ஆயிரும். ஸோ இது வரைக்கும் பார்த்த கொஷின்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வர செஷனில் வந்துட்டு கோஸ்டல் ஏரியாஸ் அண்ட் ஐலாண்ட்ஸில் உள்ள மீத கொஷின்ஸ் வந்துட்டு நம்ம கண்டினியூஸாக பார்ப்போம். Thank you all.